பசு தினமும் புற்றுக்குள் சென்று பால் கொடுத்த ரகசியம் தெரியுமா? அதுவே இன்று உலகம் தொழும் திருப்பதி வெங்கடேசரின் அதிசயம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டு பாருங்க. கலியுகம் தொடங்கியதும் முனிவர்கள் காஷ்யப முனிவர் தலைமையில் ஒரு யாகம் தொடங்கினர். பிருகு முனிவர் மும்மூர்த்திகளில் யார் சாந்தமானவர் என்று சோதிக்க வைகுண்டம் சென்றார். அங்கு திருமால் அவரை பொருட்படுத்தாமல் இருக்கவே பிருகு முனிவர் கோபத்தில் திருமாலின் மார்பில் உதைத்தார். ஆனால் திருமால் கோபப்படாமல் முனிவரின் காலை தடவிக் கொடுத்து அவரது அமைதியையும் பொறுமையையும் வெளிப்படுத்தினார். ஆனால் லட்சுமி கோபம் கொண்டு பாற்கடலிலிருந்து பூலோகத்திற்குச் சென்று தவத்தில் ஈடுபட்டார். திருமாலும் லட்சுமியை தேடி வேங்கட மலையில் ஒரு புற்றில் அமர்ந்தார். இதை அறிந்த பிரம்மாவும் சிவனும் பசுவாகவும் கன்றாகவும் மாற லட்சுமி தாயார் அவற்றின் எஜமானி போல் வேடமிட்டு அப்பகுதியை ஆண்ட மன்னனிடம் விற்றார். அந்த பசு தினமும் பெருமாள் இருந்த புற்றுக்குச் சென்று பால் சொரிந்தது. இதை அறிந்த இடையன் கோடரியால் பசுவை அடிக்க முயன்றான். ஆனால் புற்றுக்குள் இருந்த பெருமாள் தோன்றி கோடரி தவறி பெருமாளின் தாடையில் பட்டு ரத்தம் சிந்தியது. காயமடைந்த பெருமாள் வராகமூர்த்தியின் ஆசிரமத்திற்குச் சென்றார். அங்கே வகுலாதேவி முற்பிறவியில் யசோதையாக இருந்தவர். அவரை தன் பிள்ளை என்று அன்புடன் ஏற்று சீனிவாசன், செல்வம் பொருந்தியவன் என்று பெயரிட்டு காயத்துக்கு மருந்திட்டு பசியை போக்கினார். முற்பிறவியில் ராமனை மணக்க தவம் செய்த வேதவதி என்பவரே பத்மாவதியாக பிறந்திருந்தார். சீனிவாச பெருமாளுக்கும் பத்மாவதிக்கும் திருமணம் நடைபெற்றது. கலியுகம் முடியும் வரை பக்தர்களுக்கு அருள் வழங்க ஸ்ரீனிவாச பெருமாள் திருமலையில் சிலையாக எழுந்தருளினார்.